செய்தி நேரலையாக வந்து கொண்டிருந்த நேரத்தில் இடைநடுவே ஒலி வாங்கியில் ஏற்பட்ட சின்ன குளறுபடி இல்லாவிட்டால் கோளாறு காரணமாக தொடர்ச்சியாக அதை தர முடியாமல் போயிருந்தது. எனவே அந்த விடுபட்ட அந்த ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்வதற்காக இந்த விடயத்தை கொண்டு வரலாம் என்று நம்புகிறேன். குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் இந்த நாளில் ஊடகங்களை சந்தித்திருந்தார். அவர் வெளிநாட்டில் சென்றிருந்த வேளையில், குறிப்பாக வெளிநாட்டுக்கு சென்றிருந்த வேளையில் அவரது கட்சி சார்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பான அந்த பிரசார பொறுப்புகளை, குறிப்பாக புறக்கணித்தல் பிரசார பொறுப்புகளை எடுத்திருந்தார். செயலாளரான கஜேந்திர கஜேந்திரன் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் அந்த விடயங்களை கொண்டு சென்றிருந்தார். குறிப்பாக இன்றைய நாளில் வந்து இந்த புறக்கணிப்பு விடயத்தை பற்றி தெளிவுபடுத்திய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு விடயத்தை சொல்கின்றார். சிங்கள தேசிய அரசியல் தமிழ் தேசிய அரசியலை எப்போதும் காவு வாங்கி கொண்டே இருக்கிறது என்ற அடிப்படையில் இதை கட்டாயம் புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லி தனக்கான காரணத்தை சொல்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிக்கப்படுமா என்று மக்களால் கேட்கப்பட்ட வேளையில் அதை பற்றி அவர்கள் சொல்கின்ற விடயம் அது எங்கள் பிரதிநிதித்துவத்துக்கானது என்றுதான் அவர் சொல்கின்ற விளக்கமாக இருக்கிறது. நீண்ட காலமாக ஜனாதிபதி தேர்தல் என்று வரும்போது அது சிங்கள தேசத்தின் தலைவருக்கான தேர்தல் என்றுதான் குறிப்பிட்டு வருகின்றார்கள். இதை பற்றி அவர்கள் தெளிவான விளக்கம் ஒன்றை வைத்திருக்கின்றார்கள் அவர்களது கட்சி சார்பாக. ஆனால் இந்த இடத்திலே பார்க்கும் வேளையில் ஒரு பக்கம் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவமும் சிங்கள தேசத்துக்கானது என்று இங்கு கருதப்படுகிறது. ஜனாதிபதி தானே நாடாளுமன்றத்துக்கு பொறுப்பாக இருப்பவர், நாடாளுமன்றத்துக்கு மேற்பட்ட அதிகாரம் கொண்டு ஒருவராக இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது அங்கே அங்கத்துவம் வகிக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் எவ்வாறு இந்த சிங்கள தேசத்துக்கு கீழே வராமல் இருக்கின்றார்கள் என்ற கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. அந்த இடத்திலே தான் என்ன காரணத்துக்காக தாங்கள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பாக நடத்தப்படுகின்ற பொது வேட்பாளரை தாங்கள் புறக்கணிக்கிறோம், இல்லாவிட்டால் அவரை நிராகரிக்கிறோம் என்று குறிப்பிடும் போதுதான் இந்த காரணத்தை அவர்கள் சொல்கின்றார்கள். குறிப்பாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்று சொல்லப்படுவது எப்போதும் மிக நெருக்கமாக ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவோடு விசுவாசிகளாக இருக்கின்ற இப்போதும் அவர் பக்கம் இருக்கின்ற ஒரு சிலரால் சேர்ந்து உருவாக்கப்பட்டது என்று அவர் பெயர்களை குறிப்பிடவில்லை. ஆனால் ஓரளவு ஊகிக்கக்கூடிய ஒரு விடயமாக இது இருந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை ஆரம்பத்திலே கொண்டு வந்த ஒருவர் சி வி விக்னேஸ்வரன். அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மிக நெருக்கமானவராக அண்மை காலத்தில் காணப்பட்ட ஒருவர். சி வி சொன்னால் ஜனாதிபதி கேட்பார் என்ற அடிப்படையில் இது சொல்லப்பட்ட ஒரு விடயமாக இருந்து கொண்டு வந்தது என்பதை மக்கள் உணர்வார்கள். எனவே அவரோடு சேர்த்து அவர் ஏனையோரையும் அவ்வாறு தான் குறிப்பிடுகின்றார்கள். அந்த விடயத்தை பற்றி ஒரு தெளிவாக்கம் இப்பொழுது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை நிறுவியவர்கள் கட்டாயமாக வழங்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கும். குறைந்தபட்சம் இந்த நாளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக தெரிவிக்கப்பட்ட இந்த ஊடக சந்திப்பில் குறிப்பிடப்பட்ட கருத்து. அந்த முழுமையான பேட்டி கிட்டத்தட்ட பதினேழு நிமிடங்கள் என்று ஊடக சந்திப்பிலே வழங்கப்பட்ட அந்த விடயங்களை நீங்கள் தனி காணொலியாக நான் தந்திருக்கிறேன், அதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்றைய நாளில் வழங்கிய ஊடக சந்திப்புக்கு பிறகு கடுமையான விமர்சனங்களை நான் பார்த்திருந்தேன், தமிழ் ஊடக பரப்பிலும் சமூக வலைத்தள பரப்பிலும். ஏற்கனவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக வழமையாக பிரசாரம் செய்கின்ற பல பேர் கூட இம்முறை ஒன்று சங்குக்கு வழங்குங்கள், இல்லாவிட்டால் யாராவது பொருத்தமான ஒருவருக்கு வழங்குங்கள் என்று பிரசாரம் செய்து வருவதை பார்க்கிறோம். இப்படி இருக்கும்போது ஏனைய மேடைகளில் ஒலித்த ஒரு சில விடயங்களை பற்றி பார்க்க வேண்டும். சில முக்கியமான விடயங்கள்.
சிங்கள ஊடக பரப்புகளில் சொல்லப்பட்டு வருகின்ற விடயங்களில் மிக முக்கியமாக இப்போது இந்த தளம்ப நிலை அடைந்திருக்கின்ற நாட்டின் பொருளாதார விடயங்களை பற்றி குறிப்பிடுகிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க வருவதற்கு முதலே இல்லாவிட்டால் அவருக்கான ஆதரவு பெருமளவில் கணிசமாக பெரியிருக்கின்ற நிலையிலே இப்படி என்றால் தற்செயலாக ஆட்சி அவர் பக்கம் வந்துவிட்டால் என்ன நடக்கும் என்ற ஒரு பயமுறுத்தல் ஒன்று ஒரு பக்கம் ஜனாதிபதியின் மேடையில் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வருகிறது. சஜித் பிரேமதாச ஏனைய தலைவர்களை பார்த்து பகிரங்கமாக குற்றம் சுமத்துகிறார். குறிப்பாக கோவிட் காலத்திலே திட்டமிட்டு கட்டாயமாக இடம்பெற்ற இந்த தகன விடயங்கள் நடைபெற்ற வேளையிலும், அதுபோல இஸ்ரேலின் தீவிரவாதங்கள் பாலஸ்தீனரை ஆக்கிரமித்த போதிலும் வேறு எந்த தலைவர்களும் குரல் கொடுக்கவில்லை என்று சொல்லி தன்னுடைய கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். காத்தான்குடியில் இடம்பெற்ற இந்த நாளின் கூட்டத்தின் போது முஸ்லிம் மக்கள் மத்தியில் உரையாற்றும் போது இந்த விடயத்தை அவர் கொண்டு வந்திருந்தார். கோவிட் காலத்தில் கட்டாயமாக இடம்பெற்ற தகனங்கள் எந்த ஒரு முஸ்லிம் தலைவர்கள் கூட உறுதியாக நின்று கண்டிக்கவில்லை. பல முஸ்லிம் தலைவர்கள் அந்த வேளையில் அப்போது இருந்த ஜனாதிபதியின் பக்கம் நின்றார்கள். வேறு தலைவர்கள் யாரும் இப்போது தேர்தலில் போட்டியிடுகின்ற இந்த தலைவர்கள் யாரும் அதை கண்டிக்கவில்லை என்று சொல்லி தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தார். கோவிட் காலத்தில் இடம்பெற்ற அந்த சம்பவங்கள் மட்டுமல்லாமல் பலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேலின் அண்மை கால தாக்குதல் சம்பவங்களில் கூட முஸ்லிம் மக்களுக்காக குரல் கொடுக்காதவர்கள் தான் இந்த தலைவர்கள் என்று சொல்லி முஸ்லிம் வாக்குகளுக்காக இந்த விடயத்தை அவர் இங்கே சுட்டிக்காட்டியிருந்தார். ஆனால் ஒன்று, கணிசமான முஸ்லிம் நாடாளுமன்ற பிரதிநிதிகளை உருவாக்கி அவர்கள் வசம் வைத்திருக்கின்ற இல்லாவிட்டால் பிரதிநிதிகளை கொடுத்திருக்கின்ற கட்சிகள் இரண்டுமே இப்போது சஜித் பிரேமதாச பக்கம் இருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதற்கான பதிலை சொல்லிக் கொண்டிருக்கிறார். கோதுகள் தான் இங்கே இருக்கின்றன, உள்ளடக்கம் முழுக்க தங்களிடம், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த பிரதிநிதிகள் தான் தங்களிடம் வந்து விட்டார்கள். இதே போல இன்னும் ஒருவர் இன்று ஜனாதிபதியின் மேடையில் ஏறுகிறார். நந்தன குணத்திலக்க கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஒரு சிரேஷ்ட முன்னாள் ஜேவிபியின் தலைவர்களில் ஒருவர், அதாவது ஜனதா விமுக்தி பெரமுன என்று இருந்த வேளையில் சோமவன்ச அமரசிங்க, நந்தன குணத்திலக்க, விமல் வீரவன்ச, டில்வின் சில்வா, அதற்கு பிறகுதான் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிமல் ரத்நாயக்க பூண்டு. எனவே அவர்கள் இருந்த காலத்திலே இருந்த நந்தன குணத்திலக்க இப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மேடை. இந்த நந்தன குணத்திலக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜேவிபியின் ஜனாதிபதி வேட்பாளராக தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். கடந்த முறை அனுரகுமார திசாநாயக்க போட்டியிட்டதை போல அவர் இன்றைய மேடையில் ஏறி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாட்டை ஸ்தம்பிக்க வைத்த அறகலை என்று சொல்லப்பட்ட காலிமுகத்திடல் அந்த போராட்டத்துக்கு பின்னால் இருந்தது ஜேவிபி தான் என்று அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். நீண்ட காலமாக ஜேவிபி ஒரு கல்லை கூட எறியாமல் இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மொத்த வன்முறைகளை தாங்களே எடுத்துக்கொண்டு ஜனநாயகத்துக்கு எதிராக செயற்பட்டிருந்தார்கள் என்று சொல்லி கடுமையாக குற்றம் சுமத்தி இருந்தார். குறிப்பாக அந்த அறகலிய போராட்டத்தை அமைதி வழியில் ஆரம்பித்து பின்னர் வன்முறைகளை உருவாக்கியதில் ஜேவிபியின் உறுப்பினர்கள் இல்லாவிட்டால் இப்போது தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களான சுனில் ஹந்துனெத்தி மற்றும் கே டி லால்காந்த் ஆகியோரை மிக முக்கியமான குற்றவாளிகளாக காண்பித்திருந்தார். ஜேவிபியின் கரம் பின்னால் இருந்தது. ஆனால் முன்னணி சோசியலிச கட்சி தான் இதன் முக்கியமாக முதுகெலும்பாக செயற்பட்டது என்று பரவலாக இன்று வரை பேசப்பட்டுக் கொண்டிருக்கும் வேளையில் நந்தன குணத்திலக்க இப்போது ஜேவிபியிலிருந்து விலகி இருந்தார். தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல், அதுக்கு பிறகு ஒரு சிறிது காலத்துக்கு பிறகு இப்போது ரணில் விக்ரமசிங்கவின் மேடையில் அவர் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவித்திருந்தது பல பேருக்கு ஆச்சரியமானது. எனவே ஜனாதிபதி ரணில் ஒவ்வொரு குண்டுகளாக கொண்டு வருகிறார் கடைசி நேர கட்டத்திலே என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. இதே போல இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும்.
அனுரகுமார திசாநாயக்க ஊடகங்களுக்கு வழங்கி வருகின்ற பேட்டிகளில் எவ்வாறு மூன்று வீதம் ஐம்பது வீதமாக மாறும் என்று சொல்லி பல பேர் கேட்கின்ற ஆச்சரியமான கேள்விகளுக்கு இந்த ஐந்து ஆண்டுகளில் மற்றவர்கள் செய்யாத விடயங்களை தாங்கள் செய்திருக்கிறோம், நல்ல அரசியல் அடித்தளம் ஒன்றை இட்டிருக்கிறோம். அதுபோல ஏனையோர் ஜனநாயகத்தை கட்டமைப்பதிலும் தங்களது மக்களுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதிலும் எந்த ஒரு விடயத்தையும் செய்யாமல் இருந்த போது தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பலத்துக்கு தாங்கள் வந்தால், தங்களிடம் ஆட்சி அதிகாரம் கிட்டினால் என்னென்ன செய்வோம் என்பதை மிக தெளிவாக மக்களுக்கு செய்து காட்டியிருக்கிறது, சொல்லி காட்டியிருக்கிறது. அதைத்தான் மக்கள் நம்புகிறார்கள். எனவே தாங்கள் ஆணி வேர் வரை ஆழமாக போயிருக்கிறோம் என்று நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். உண்மையில் மூன்று வீதத்திலிருந்து ஐம்பது பிளஸ் ஒன்றாக மாறுவது என்பது பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விடயம். அதை இம்முறை தேசிய மக்கள் சக்தி செய்து காட்டினால் இதுவும் மாபெரும் அரசியல் புரட்சியாக மாறும். மறுபக்கம் ஐக்கிய மக்கள் சக்தியும் அவ்வாறுதான். ஐக்கிய தேசிய கட்சியிடமிருந்து தனியாக உடைந்த பிறகு தனி கட்சியாக போன முறை உருவாகி அவர்கள் இரண்டாவது பெருங்கட்சியாக மாறியிருந்தார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் ஒரு பக்கம் மிக முக்கியமாக அவர்களும் புதிய கட்சியாக வந்துதான் கடந்த முறை ஆட்சியை பிடித்துக் கொண்டார்கள். இந்த விடயங்களையும் நாங்கள் அண்மைக்கால அரசியலில் ஏற்பட்ட மாற்றங்களாக பழம்பெரும் இரண்டு கட்சிகள் அப்படியே சிதறி போயின. ஐக்கிய தேசிய கட்சி இப்பொழுது ஆளில்லாமல் போயிருக்கிறது, யானை சின்னம் மங்கி போயிருக்கிறது. அதுபோல ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மைத்திரிபால சிறிசேன மட்டுமே இப்போது அதன் அங்கத்தவராக இருப்பது போல ஒரு தோற்றப்பாடு. இந்த நிலையில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற மற்றொரு உரையை பற்றியும் கட்டாயமாக கவனிக்க வேண்டும். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு உருவாக்கியவர்களில் ஒருவரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீகாந்தா, முன்பு டெலோவில் இருந்தவர், இப்பொழுது தமிழ் தேசிய கட்சி. அவர் நேற்று கடுமையான உரை ஒன்றை நிகழ்த்தியிருந்தார். அந்த உரையிலே தமிழ் அரசு கட்சியின் முக்கியமான சிலரை பற்றி கடுமையாக தாக்கியிருந்தார். அவர்கள் தமிழ் தேசிய குலைவுக்கான காரணம் அவர்கள் என்று குறிப்பாக சுமந்திரன் மற்றும் சி வி கே சிவஞானம் ஆகியோரை தன்னுடைய கடுமையான உரைகளிலே தாக்கியார். இன்றைய நாளிலும் கிளிநொச்சியில் இடம்பெற்ற உரையின் போதும் அவரது உரையும் மிக முக்கியமான உரையாக இங்கே இடம்பெற்றதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே தொடர்ந்து வரும் நாட்கள், குறிப்பாக அடுத்த இரண்டு நாட்கள் மிக பிரதானமானவையாக இருக்கும். இப்போது இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்கள், அதுபோல இம்முறை போட்டியிடுகின்ற தேர்தல் வேட்பாளர்களின் துணைக்கரங்களாக இருப்போர் ஆகியோர் எவ்வளவு தூரம் அதி தீவிரமாக தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கப் போகின்றார்கள் என்பதை நாங்களும் பார்த்து அறிந்து கொள்வோம். இந்த A R V Loshan news மூலமாக உங்களுக்கான விடயங்களை கொண்டு வருகிறேன். இப்போது நான் கொண்டு வருகின்ற இந்த செய்திகள், அதுபோல பல பக்கமிருந்து எடுத்து வரப்பட்ட இந்த செய்திகள் மிக முக்கியம் என்னவென்று சொன்னால், நான் மக்களை தீர்மானிக்க வைக்கின்ற விடயங்களை கொண்டு வந்தேன். இறுதியாக இவருக்கு வாக்களிங்கள் அவருக்கு வாக்களிங்கள் என்று நானோ வேறு யாரோ சொன்னால் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நீங்களாகத்தான் அந்த இறுதி முடிவை எடுங்கள். முடிவு உங்கள் கையில். யார் சொல்லியும் நீங்கள் கேட்கப் போவதில்லை. உங்களுக்கு பிடித்த அரசியல் கட்சி சொன்னால் கூட ஒன்றுக்கு இரண்டு தடவை முயலுங்கள். காரணம், நீங்கள் தான் இறுதியான முடிவு எடுக்கப் போகின்றவர். நீங்கள் போடுகின்ற வாக்கு மிக முக்கியமானது. வாக்கு என்ற ஆயுதம் உங்களால் தான் பயன்படுத்தப்பட வேண்டியது. இந்த இடத்திலே இந்த தேர்தல் செய்திகளை தாண்டி இன்னொரு விடயத்தை ஞாபகப்படுத்தி விட்டு போக வேண்டும். கொழும்பின் அதி தீவிர அதி முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் ஒன்றான துறைமுக பகுதியிலே, கொழும்பின் தலைநகர பகுதியில் அண்மித்த பகுதியிலே அண்மை காலத்தில் ஒரு புதைக்குழி ஒன்று தோண்டப்பட்டது. இல்லாவிட்டால் ஒரு அகழ்வு பணி ஒன்று மேற்கொள்ளப்பட்ட வழியில் தோண்டப்பட்ட ஒரு குழி. இந்த இது புதைகுழி என்று சொல்வதே அல்ல உண்மையா, அது அந்த புதைகுழி என்ற பெயரோடு அழைக்கப்படுவதல்ல அதன் சரியான விடயம். குறிப்பாக இது மிக நீண்ட காலமாக அண்மை காலமாக அவதானிக்கப்பட்டு வந்த ஒரு விடயம். எவ்வாறு முல்லைத்தீவிலே அண்மை காலத்தில் அவ்வாறான அகழ்வு ஒன்று இடம்பெற்றதோ அதே போல தற்செயலாக வீதி புனரமைப்புக்காக இடம்பெற்ற வேளையில் இந்த புதைகுழி அகழ்வு பணியாக இது மாறிப்போனது. இரண்டு வருடங்களுக்குள் கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டாவது பெரிய வெகுஜன புதைகுழியாக இது காணப்படலாம் என்று சொல்லப்படுகிறது கொழும்பு துறைமுக பகுதியில். இதன் முதற்கட்ட அகழ்வு பணிகள் எட்டு நாட்களுக்கு பிறகு இடைநிறுத்தப்பட்டு இரண்டு பேரது எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இதன் பிறகு இப்போது தலைநகரின் அதிஉயர் பாதுகாப்பு வலயத்தில் அமைந்துள்ள இந்த கொழும்பு துறைமுக நகரின் பழைய செயலக வளாகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த காலத்தில் அங்கே இருந்தது பல்வேறு விசாரணை பிரிவுகள் இருந்தன. ரகசிய புலனாய்வு பிரிவினரின் விசாரணை பிரிவுகள் அங்கேதான் இருந்தன. அதுபோல பாதுகாப்பு அமைச்சு தன்னுடைய ரகசிய விசாரணை பிரிவுகளை அங்கே நடத்தி இருந்தது. இந்த இரண்டு மனித எலும்புக்கூடுகளில் ஒன்றின் மண்டையோடு கண்டுபிடிக்கப்படவில்லை. இப்போது தேர்தல் காலம் என்றபடியால் இடைநிறுத்தப்பட்டு வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்படும். இது தோண்டப்படும் போது இன்னும் என்னென்ன பெரிய விடயங்கள் புதையலை தோண்டிய இல்லாவிட்டால் புதைக்குழிய தோண்டிய வேளையில் வந்த பூகம்பமாக என்னென்ன விடயங்கள் வரப்போகிறதோ என்பதுதான் நாங்கள் அவதானிக்கக்கூடிய விடயம். வீதி விபத்துகளை பற்றிய பெரிய அளவில் செய்திகள் இல்லை. காரணம், இந்த தேர்தல் காலம் என்ற காரணத்தால் அநேகமானோரின் கவனம் தேர்தல் பக்கம், வேட்பாளர் பக்கம், மேடைகள் பக்கம் இருக்கின்ற வேளையில் நானுஓயா பகுதியில் மீண்டும் ஒரு விபத்து. நானுஓயா விபத்துகளை பற்றி அண்மை காலமாக நாங்கள் பேசி வந்தோம். அதை பற்றி அவதானித்து தனியான காணொலி ஒன்றையும் கொண்டு வந்திருந்தேன். குறிப்பாக நுவரெலியா நகர பகுதியையும் நானுஓயா பகுதியையும் இணைக்கின்ற ரதல்ல வழியான அந்த பாதை, அந்த பாதையில் ஒரு சொகுசு கார் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. வைத்தியர் ஒருவருக்கு சொந்தமான ஒரு கார் ஒன்று திங்கட்கிழமை பிற்பகல் வேளையில் இந்த விபத்து சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து அதிசொகுசு கார் ஒன்று வீதி ஓரத்திலிருந்து கற்பாறை ஒன்றில் மோதி இருக்கிறது. நல்ல காலம் உயிரிழப்பு எதுவும் இல்லை. ஆனால் நுவரெலியாவில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் பணியாற்றும் விசேட வைத்தியர் ஒருவருக்கு சொந்தமான கார் என்று சொல்லப்படுகிறது. அந்த காரின் சாரதி கடுமையான காயங்களோடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தனியே அந்த பாதை வழியாக செல்வோர் மட்டுமல்ல, அநேகமான பாதை வழியாக செல்வோருக்கும் எச்சரிக்கையாக இந்த விடயத்தை கொண்டு வருகிறேன். கவனமாக அவதானமாக உங்கள் வாகனங்களை செலுத்துங்கள். இன்னும் ஒரு செய்தியும் இதோடு சேர்த்து குறிப்பிடக்கூடிய ஒன்று, சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல், இல்லாவிட்டால் சரியான முறையில் செல்லுபடியான சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல் காரை செலுத்திய குற்றச்சாட்டில் தேரர் ஒருவர், அதாவது துறவு அனைத்தையும் துறந்தவர்கள் தான் தேரர்கள். ஆனால் அத்தனை தேர்கள் அத்தனை தேர்களும் அனைத்தையும் துறந்தவர்கள் கிடையாது. சில பேரிடம் அதிசொகுசு வாகனங்கள், இலங்கையில் உள்ள பெரும் பணக்காரர்களும் கூட இல்லாத சொகுசு வாகனங்கள் கூட இருக்கின்றன. அப்படியான கார்களை வைத்திருக்கின்ற ஒரு தேரர் தான் இன்றைய நாளில் கைது செய்யப்படுகின்றார் குருநாகல் பகுதி. அந்த செய்தியையும் இன்றைய நாளில் உங்களுக்கு குறிப்பிட்டுக் கொண்டு இப்போது விடைபெறுகிறேன். இன்றைய நாள் செய்திகளில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த செய்தியை தான் நீங்கள் முதலாவதாக பார்ப்பதாக இருந்தால் இது ஒரு முழுமையான செய்தி தொகுப்பின் இடைநடுவே விடப்பட்ட கடைசி துண்டு. இதன் முழுமையான தொகுதி முழுமையான செய்தி தொகுப்பை இதற்கு முந்தைய நேரலை காணொலியில் பாருங்கள். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை ஏற்றுக்கொள்கிறேன். சந்திப்போம்.